உங்களுடைய முக்கியமான சில கேள்விகள். ஏற்கனவே நான் ஒரு guru கிட்ட போயிருந்தேன், இப்ப நான் உங்களை எப்படி என்ன பண்றது அப்படின்னு guru கான்ஃபிளிக்ட் நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. எல்லா தோட்டத்திலையும் போய் அதுல இருக்கிற எல்லா பெஸ்ட் ஃபிளவர்ஸையும் பறிச்சு மாலை கட்டி போட்டுக்கோங்க. அதனால எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்க இருந்தெல்லாம் சத்தியங்களை எடுத்துக்கோங்க. அதனால இது ஒன்றும் கடை இல்லை, எங்க போனா அங்க போவாத, அங்க போனா இங்க போவாதன்னு சொல்றதுக்கு. எல்லாமும் சேர்ந்து மொத்த பர்பஸ் என்னன்னா உங்க வாழ்க்கை ஆனந்தமயமாகிறது, நீங்க ஜீவன் முக்தரா மாறுறது, அவ்வளவுதான். அதனால எங்கெங்க இருந்தெல்லாம் எந்தெந்த நல்லதெல்லாம் கத்துக்க முடியுமோ கத்துக்கோங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், மத்தவங்க கிட்ட போகாதீங்கன்னு சொல்றவங்க கிட்ட மட்டும் போகாதீங்க. இங்க போகாதீங்க அங்க போகாதீங்கன்னு சொல்றவங்க கிட்ட மட்டும் போகாதீங்க, அவ்வளவுதான். எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் போய் கத்துக்கோங்க. எவ்வளவு நல்ல விஷயம் வாங்குமோ வாங்குங்க. அதனால எந்த விதமான குழப்பமும் தயக்கமும் தேவையில்லை. ஏழைகளுக்கு இது போய் சேரவே சேராது, சேரதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் பேசுற எல்லா சத்தியங்களுமே மெடிடேஷன் டெக்னிக்ஸ் உட்பட ஏற்கனவே புத்தகங்களாக அச்சடித்து வெளியிடப்பட்டு விட்டது. இங்க வர முடியாதவர்கள் தாராளமா அந்த புக்கை படிச்சு பிராக்டிஸ் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த தியான இயக்கங்களும் அவங்களுடைய மெடிடேஷன் டெக்னிக்ஸையும் டீச்சிங்ஸையும் கிளாஸ்ல நடக்கிறதையும் புக்ஸா பப்ளிஷ் பண்றதில்லை. பல பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, பப்ளிஷ் பண்ணாதீங்க. நான் சொன்னேன், பல பேரால வர முடியாம இருக்கலாம் பல காரணங்களால. அதுக்காக இந்த ஞானம் அவங்களுக்கு போகாம இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல, பப்ளிஷ் பண்ணிட்டேன். அது ஒண்ணு, எல்லாருக்கும் ரீச் பண்றதுக்காக ஒண்ணு. ரெண்டாவது, ஜீவன் முக்தி காஸ்ட் ஆகிறது இல்லை, நான் ஆர்கனைஸ் பண்றது காஸ்ட் ஆகுது. மூணாவது, பல கிளாஸஸ் ஃப்ரீயா பண்றோம், பல ஆயிரக்கணக்கான கிளாஸஸ் ஃப்ரீயா பண்றோம். அதெல்லாம் அட்டன் பண்ணலாம், அட்டன் பண்ண முடியாதவங்க, அது பணம் இல்லைன்றவங்க. அஞ்சாவது இன்னொரு விஷயம், அந்த காலத்துல அரசர்கள் இருந்தாங்க. அரசர்கள் வந்து நாட்டை ஆளுகின்ற உரிமையும் எடுத்துக்கிட்டாங்க. என்ன மாதிரி ஞானிகளுடைய ஞான இயக்கம் நடத்துற கடமையும் செஞ்சாங்க. இன்னைக்கு அரசு யாரு? நீங்க தான். ஜனநாயகம். அரசு நடத்துற உரிமையை எடுத்துக்கிட்டீங்கல்ல, என்ன பாத்துக்கிற கடமையும் செய்யுங்க. வேற யார் பார்ப்பாங்க? வேற யார் நடத்துவாங்க? அரசு நடத்துற உரிமையை எடுத்தவங்க என்ன பாத்துக்கிற கடமையும் செய்யுங்க. மொத்த பணத்தையும் என்னுடைய உழைப்பை சேர்த்து போட்டு சமூக சேவை கொடுக்கறோமா. ஒரு நாளைக்கு 10,000 ஸ்கொயர் மீல் சர்வ் பண்றேன். ஒரு வாரத்துல 10,000 பேருக்கு மெடிக்கல் கேர் கொடுக்குறேன். ஒரு மாசத்துல 10,000 பேருக்கு ஃப்ரீ எஜுகேஷனுக்கு புக்ஸ் ஓகே இந்த ஃபீஸோ எல்லாம் கொடுக்குறேன். இது அத்தனையும் 1200 படித்த இளம் சன்னியாசிகள் வேலைக்கு போகாமல் தங்களுடைய வாழ்க்கையை துறந்து இந்த பணத்தையும் அவங்களுடைய உழைப்பையும் சேர்த்து திருப்பி கொடுக்குறேம்மா.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, சேர்த்து திருப்பி கொடுக்குறேன். நம்ம இன்ஸ்டிடியூஷனுக்கு 100 ரூபா சொசைட்டி கொடுத்தாங்கன்னா எங்க உழைப்பு 27 ரூபா, அது மதிப்புடைய உழைப்பை போட்டு 127 ரூபாயா திருப்பி கொடுக்குறேன். உங்களை சுத்தி வாலண்டியர் பண்ற பிள்ளைங்க பசங்களெல்லாம் பாருங்க, என்னுடைய பிள்ளைகளையும் பசங்களையும் அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பிஹெச்டிங்க. அவங்க எல்லாம் வேலைக்கு போய் தானே மாசம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பாதிப்பாங்க. பல பேர் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க. ஒரே ஒரு ரீசன், சாமியை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரே காரணத்துக்காக அத்தனையும் விட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையே கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய உழைப்பு 100 ரூபாய் எனக்கு உள்ள வருதுன்னா இவங்க உழைப்பு 27 ரூபா போட்டு 127 ரூபாயா சொசைட்டிக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால இன்னொன்னு, ஏழைகளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு உடனடி தேவை மெடிடேஷன் இல்லை, அவங்களுக்கு உடனடி தேவை உணவும் மருந்தும் கலையும் வித்தியையும், அதை கொடுத்துட்டு இருக்கேன். இதுல இது வந்து நடுத்தர மக்களுக்கு, பணம் இருக்கவங்களுக்கு தான் நான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குங்கய்யா, புரியுதுங்களா? அதனால பணம் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வச்சு அந்த பணத்தை வாங்கி பணம் இல்லாதவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு இருக்கிறேன். அதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஏழைகளை பத்தி கவலைப்பட்ட நீங்க 4-5 பேரும் என்ன மாதிரி சன்னியாசியா 24 மணி நேரம் சேவை பண்ணுங்க, அப்புறம் பேசுங்க, அப்புறம் என்ன விமர்சனம் பண்ணுங்க. நான் என் லைஃபே கொடுத்துருக்கேன். ஐயா 4 பேர் வாங்க, என்எஸ்பி முடிச்சுட்டு ஆசிரமத்துக்கு வர வேலையை கவனிங்க, வந்து சன்னியாசம் விடுங்க, எடுத்து நல்லா உங்களை 4 பேரையும் ட்ரெயின் பண்ற டீச்சரா ஊர் ஊரா போய் ஃப்ரீயா கிளாஸ் எடுங்க. கேளுங்க ஆச்சாரியா கேளுங்க, எத்தனை ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம்னு, எத்தனை இடத்துல போய் ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம், எத்தனை இடத்துல அந்த ஜீவன் முக்தி கொண்டு போய் சேர்க்கிறோம். என்னுடைய 80% நேரம் ஃப்ரீ ப்ரோக்ராம் ஸ்பெண்ட் பண்றோமா, 20% டைம் தான் பெய்டு ப்ரோக்ராம் ஸ்பெண்ட் பண்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கல்பதர் யாத்திரை பண்ண 2000 பேர் தான் ஊருக்கு ஊர் கல்பதர் பே பண்ணி தரிசனம் எடுத்தவங்க. வழியில ஒரு 8000 பேருக்கு மேல ஃப்ரீயா தரிசனம் எடுத்திருக்காங்க. ஒரு ஒரு ஊர்லயும் 8000 பேரை ஃப்ரீயா பாக்குறேன். நாம அந்த டைமென்ஷனை பார்க்கவே மாட்டேங்கிறோம். 80% டைம் ஃப்ரீயா ஸ்பெண்ட் பண்றேன் பப்ளிக்கோட, 20% டைம் தான் பெய்டு ப்ரோக்ராம் பண்றேன். ஆனா நம்ம என்ன பண்றோம், எடுத்த உடனே கிரிட்டிசைஸ் பண்ணிடுறோம், மேலோட்டமா மேலோட்டமா பார்த்து கிரிட்டிசைஸ் பண்ணிடுறோம். ஆழமா புரிஞ்சுக்கோங்க, யார் ஆர்கனைசேஷன் நடத்துவாங்க? அந்த காலத்து மாதிரி பெரிய பெரிய இந்த செல்வந்தர்கள் தனவந்தர்கள்லாம் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நடத்தினா உங்ககிட்ட நான் கேட்க வேண்டியிருக்காது. இப்ப அவங்கெல்லாம் இதுல இன்ட்ரெஸ்ட் பண்றது இல்ல. அதனால நான் என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, உங்களை தான் டிபெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. மேம்போக்கா யோசிக்காம கொஞ்சம் ஆழ்ந்து பாருங்க, ஆழ்ந்து பாருங்க. அதனாலதான் நீங்க கொடுக்குற ஃபண்ட்ஸ் மொத்தமும் சொசைட்டிக்கு ஏதாவது ஒரு விதத்துல திரும்பி போகுது, வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த திருவண்ணாமலையில 1008 லிங்கம் வச்சிருக்கோம். அந்த லிங்கம் வைக்கிறதுக்கு ஒரு ஒருத்தர் பேர்ல பிரதிஷ்டை பண்ணா பணம் வாங்குறோம், வேற ஒண்ணும் இல்லை. தினந்தோறும் 500 பேருக்கு சாப்பாடு போடுறாங்க. வாரம் ஆச்சுன்னா 1000 பேருக்கு மெடிக்கல் கேர் கொடுக்குறாங்க. மாசம் ஆச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 1000 குழந்தைங்களுக்கு, அந்த ஆசிரமத்துல மட்டும் நான் சொல்றேன், ஒரு 1000 குழந்தைங்களுக்கு படிக்கிறது புக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க லிங்கம் வச்சா புண்ணியம்னா என்ன, அந்த பணம் இந்த மாதிரி செலவாகுது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதுல ஒண்ணும் பெருசா ஒண்ணும் என்ன, பிசினஸோ இல்லை கமர்ஷியல் ஆக்டிவிட்டியோ ஒன்றும் இல்லை. யாராவது ஒருத்தர் கொடுக்குறாங்க, யாரோ ஒருத்தருக்கு போய் சேருது, அவ்வளவுதான். நாங்க இதுல என்ன பண்றோம், எங்களுடைய உழைப்பையும் சேர்த்ததுல போடுறோம், அவ்வளவுதான். எங்களுடைய உழைப்பையும் சேர்த்ததுல போடுறோம். என்னுடைய பிள்ளைகளையும் பசங்க எல்லாத்தையும் பேசி பாருங்க. என் பிள்ளைங்க அத்தனை பேரும் டாக்டருங்க, இன்ஜினியர்ஸ். பசங்களை பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் பிடிஎஸ் டாக்டர், எல்லாரும் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ். வெளியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா 50,000 ரூபா லட்ச ரூபா சம்பாரிச்சு இருந்திருப்பாங்க. நேற்று டெத் மெடிடேஷன் அப்போ அழுதாங்கன்னு கேட்டு நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க நினைச்சு அழறதில்ல, சாமி அந்த நேரத்தில் அந்த சம்ஸ்காரங்களாம் வெளியில எடுத்து விட்டுறேன். அதனால அவங்கள மீறி அது பொங்குறது. நான் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொன்னேன். எல்லாருமே அமைதியா இருக்க தான் முயற்சி பண்ணாங்க. அவங்கள மீறி அந்த நரம்புகள் வழியா துக்கங்கள் போகும்பொழுது அந்த அழுகைன்றது நடக்குது. பயத்தோடு கலந்த துக்கம். பயம்ங்கிறது துக்கம்ங்கிற லேயரால மூடப்பட்டு வச்சிருக்கு. இப்ப அந்த துக்க லேயரை பிரிச்சு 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 உள்ள போகும்போது அந்த பயம் வெளியில வர ஆரம்பிச்சிடும். நரம்புகள் வழியா வெளியில போயிடும் அது. அதுக்கப்புறம் அதோட தாக்குதல் இருக்காது. அது ப்ராசஸ். ஆக்சுவலா உங்களை மெடிடேஷன்ல போடும்போது என்ன பண்றேன், உங்களை தாண்டி உங்களுடைய அந்த சப்கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ்லாம் சாமி அவேக்கன் பண்ணி விட்டுறேன், க்ளீன் ஆயிடும். அதனால தான் நீங்க செய்யற வேலை கம்மியாக தான் இருக்கும். நீங்க நேற்று டெத் மெடிடேஷனே பார்த்துருக்கலாம், உங்களுக்கே தோண முடியாது இவ்வளோ ஆழமா அந்த அனுபவம் இருக்க முடியும்னு. நீங்க கொஞ்சம் தான் தியானம் பண்ணுவீங்க, உங்களுடைய கற்பனையும் மன முயற்சியும் 10% தான் இருக்கும். ஆனா உங்களை தாண்டி உங்க மேல அப்படியே ஏதோ ஒரு கனமான போர்வை போர்த்தப்பட்டது போல உடம்பு டெட் ஆயிடும். அது உங்களை தாண்டின அந்த ஆழமான சக்தியினோட ப்ராசஸ். இது ஆக்சுவலா ஒரு ரசவாதம், வேக வைக்கிற மாதிரி. இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிறோம்ல, குக்கரை போட்டு மூடியை போட்டு உருளைக்கிழங்கு வேக வைக்கிற மாதிரி இந்த கான்சியஸ்னஸை வேக வைக்கிறது, அதுதான் அந்த ப்ராசஸ். என்ன நடந்தாலும் நடக்க அனுமதிங்க, அது போதும், வேற எதுவும் தேவையில்லை. இந்த மயான சூறைன்னு கிராமங்கள்லாம் திருவிழா நடக்கும், பார்த்துருக்கீங்களா? வடார்காடு மாவட்டம் நடக்கும், சிவராத்திரிக்கு மறுநாள். அது கதை என்னன்னா, ஒரு அசுரன் தேவியை எதிர்த்து சண்டை போட்டானான். அவன் என்ன பண்ணா, சுடுகாட்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்டானான். சுடுகாட்டுக்கு தேவி அவனை அழிக்கிறதுக்கு போனா அங்க பேய் பிசாசு நிறைய இருக்கு. பார்த்தா இந்த ஒரு அசுரனை சாகடிக்கிறதா நிறைய பேய்களை தாண்டி சுடுகாட்டுக்குள்ள போகணும், பெரிய வேலை. ஆனா விடியறதுக்குள்ள இந்த அசுரனை சாகடிச்சாகணும். இந்த பேய்களை சாகடிக்கிறதே நேரம் ஆயிடும். தேவி என்ன பண்ணாலும் பேய்களுக்கு பொறுக்கி திங்கிறதுல ரொம்ப விருப்பமா, கையில கொடுத்தா சாப்பிடாதான், இறைச்சிட்டா அதை பொறுக்கி பொறுக்கி ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா சாப்பிடுறது. அதனால தேவி என்ன பண்றா, இந்த பொறி கடலை சுண்டல் கொழுக்கட்டை இதெல்லாம் இறைச்சிடுறாளாம். இறைச்ச உடனே இந்த பேயெல்லாம் பாதுகாக்கிற வேலையை விட்டுட்டு என்ன பண்ணுது, போய் ஒன்னொன்னா பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்குதான். பொறுக்கி திங்கிற வேலைக்கு போயிருச்சு. அதாவது தலைவன் பாட்டு தனியா இருக்கிறான், இதெல்லாம் ஓடி போயிருச்சு. அது பொறி அள்ளி போட்ட உடனே இந்த பேய்லாம் போயிருது. அந்த அரசன் அந்த அரக்கன் தனியா இருக்கானா, போய் இந்த தேவி வந்து அவனை சாகடிச்சுட்டு போயிடுறான். இது ஒரு பெரிய தத்துவம். இதை தான் எக்ஸாக்டா நம்ம பண்றோம். இப்போ உங்களுடைய அகங்காரம் உள்ள இருக்கு, அதான் அரக்கன். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தான் அந்த பேய்கள். அந்த பேய்கள் எண்ண ஓட்டங்கிற பேய்கள் உங்க அகங்காரன்ற அரக்கனை தொட விடாது. எனக்கு நான் 4 நாளைக்குள்ள அவனை சாகடிச்சாகணும், டைம் இல்லை. இந்த மெடிடேஷன் டெக்னிக் தான் பொறி. பொறி கடலை அள்ளி போட்டு விட்டேன்னா மனம் என்ன பண்ணா அதை போய் பொறி தின்னுட்டு இருக்கோம். உங்க மனம் அந்த டெக்னிக்கை போய் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அப்படியே நினைச்சு பார்க்க முயற்சி பண்ணி இது என்னவோ அது என்னவோ ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நான் உள்ள போய் என்ன பண்ணலாம், அகங்காரத்தை சாவடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்காக தான் டெக்னிக், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் டெக்னிக். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணி வேற டைரக்ஷன்ல உங்களை என்டர்டெயின் பண்றது தான். உங்களை அறியாமல் உங்களுடைய ஆழமான உணர்வை திறந்து அதுக்குள்ள அந்த ஒரு டீப்பான ரெஸ்ட்ஃபுல் அவேர்னஸை வைக்கிறது தான். அதுக்காக தான் வேற வேற விதமா சிரிச்சு விளையாடி பேசி கேள்விக்கு பதில் சொல்லி இல்லாத சர்க்கஸ் எல்லாம் காட்டி கொஞ்ச நேரம் ஆட விட்டு கொஞ்ச நேரம் பாட விட்டு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அவேர்னஸை இந்த டீப்பா உங்களுக்குள்ள அந்த ரெஸ்ட்ஃபுல் அவேர்னஸை கிரியேட் பண்றதுக்கான மெத்தட்ஸ் தான், டெக்னிக்ஸ் தான். அதனால உங்களை அறியாம கண்ணில் பொங்குற துக்கம், கதறது, பயப்படவே பயப்படாதீங்க. எல்லாமே சரியான ப்ராசஸ், சயின்டிஃபிக்கான ஃபுல் ப்ரூஃபான மெத்தடு. ஆழ்ந்து உள்ள போங்க, பயப்படவே வேண்டியதில்லை. ஒருத்தர் கேட்குறாங்க, 61 வயசாயிடுச்சு எனக்கு, இதுக்கு மேல என் பிராரப்தத்தை தெரிஞ்சு நான் வாழ முடியுமா சாமின்னு கேட்குறாங்க. கவலைப்படாதீங்க, பிராரப்தத்தை தெரிஞ்சாலே ஆகாமியம் கரைஞ்சு போகும், உங்களுடைய லாஞ்சிவிட்டி அதிகமாயிடும். நல்லா புரிஞ்சுக்கும், உங்களுடைய லாஞ்சிவிட்டி அதிகமாயிடும், வாழற நாள் ஜாஸ்தி ஆயிடும். பிராரப்தத்தை வாழ்ந்து முடிச்சுட்டு போகலாம், ஒன்றும் கவலையப்படாதீங்க. ப்ராசஸுக்குள்ள நுழையலாம். திரும்பவும் முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நேத்து நடந்த மாதிரியே உங்களுக்குள்ள உங்களை அறியாமல் பல விஷயங்கள் கிளர்ந்து எழும், கிளீன் ஆகும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. தயவு செய்து ஆழ்ந்த அமைதியோடு உள்வாங்குங்க. அமைதி இல்லாம சத்தமா உருவாக்குனீங்கன்னா மத்தவங்க தியானம் டிஸ்டர்ப் பண்றது மட்டும் இல்லாம உங்க நரம்புகளுக்குள்ள அந்த சஃபரிங்ஸ் போயிட்டு வெளியில வராது. அது கிளீன் ஆகி வெளியில போகணும். இப்ப சஃபரிங் இல்லை, ஆசைகள். நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோ. இப்ப என்ன பண்ண போறோம்னா ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்றேன், கேட்டுக்கோங்க. இப்போ வந்து 2 படி இந்த ப்ராசஸ். முதல்ல உங்க கான்சியஸ்னஸ் மொத்தமும் இப்ப ஸ்தூல சரீரத்துல இருக்கீங்க இல்லையா? இந்த ஸ்தூல சரீரத்துல தான் இப்ப இருக்கீங்க, பிசிக்கல் பாடியில. அதுல இருந்து உங்க கான்சியஸ்னஸ் பிராண சரீரத்துக்கு தள்ள போறேன். இந்த கிளச்சை பிடிச்சி கியர் மாத்துற மாதிரியே தான். அதே மாதிரி உங்க அவேர்னஸ் முழுசையும் பிராண சரீரத்துக்குள்ள தள்ள போறேன்.
அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பு, நீங்க இப்ப எழுதியிருக்கீங்க பாருங்க எல்லா ஆசைகள் எல்லாத்தையும் வாழ்ந்து பாருங்க. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இல்லை இல்லை இல்லைன்ற மனநிலையோட தான் நீங்க காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு அரை மணி நேரம் எல்லாத்தையும் உருவாக்கி பாருங்க. எல்லாத்தையும் உருவாக்கி பாருங்க, என்னதான் நடக்குது எல்லாத்தையும் உருவாக்கி பாருங்க. ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருவாக்கி பார்த்தீங்கன்னாலே என்ன உங்களுக்குள்ள நடக்கும்னா, உங்க அவேர்னஸ், உங்க கான்சியஸ்னஸ் உங்க ஆசைகளை துளைத்தாலே ஆகாமிய ஆசைகள்லாம் தானாவே அடங்கிடும். நீங்க பாப்பீங்க, திடீர்னு நீங்க எழுதியிருக்கிற பல ஆசைகளை உங்க மனசு செஞ்சு பார்க்கவே விரும்பாது, அதை நிஜமாக்கி பார்க்கவே விரும்பாதே. இதெல்லாம் வேற வேலையில உடப்பா, ஏதோ இருந்தது போச்சு. உங்க மனசுக்கே தானாவே அந்த ஆசைகள் மேல இன்ட்ரெஸ்ட் வராது. நீங்க எழுதும் பொழுதே நீங்க பார்த்திருக்கலாம், பல விஷயங்கள் என்ன ஆகும், எழுதணும்னே கூட தோணாது, இதெல்லாம் ஒரு விஷயமா விடப்பா. என்ன ஆகும், உங்க அவேர்னஸ் மொத்தமும் பிராரப்தத்து மேல சென்டர் ஆயிடும். நீங்க இப்ப 50 ஆசை எழுதியிருக்கீங்கன்னா 50 நிஜமாக்கி வாழ்ந்து பார்க்க முயற்சி பண்ணீங்கன்னா, நிஜமாக்கி வாழ்ந்து ஒரு கார் வேணும்னு ஆசை இருந்தா உண்மையிலேயே அந்த காரோட வாழுங்க. ஒரு பெரிய பங்களா வேணும்னா அந்த பங்களாவோட வாழுங்க. வாழ்ந்து பார்க்க முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும், இந்த 50 ஆசைகளை உங்க மனசு திரும்ப திரும்ப ஒரு 4-5 ஆசைகள் மேலேயே வந்து சென்டர் ஆகும். மீதி ஒரு 30-40 ஆசைகள் தானாகவே காணாமல் போய்விடும். அந்த காணாமல் போகின்ற ஆசைகள் தான் ஆகாமியம். எந்த ஆசை மேல திரும்ப திரும்ப நீங்க வந்து சென்டர் ஆவறீங்களோ அதுதான் பிராரப்தம். ஒரு மரத்தை பிடிச்சு உலுக்கணும்னா அந்த மரத்தோட இலைகள் எல்லாம் அந்த மரத்துல ஒட்டி இருக்கும். காஞ்ச இலைகள்லாம் என்ன ஆகும், கீழே விழுந்துரும். கீழே விழுந்த காஞ்ச இலைகள் அந்த மரத்துக்கே உரமா மாறிடும். அதே மாதிரி உங்க பிராண சரீரத்தை பிடிச்சு உலுக்க போறேன் இப்போ என்ன ஆகும், உங்களுடைய பிராரப்தம் எல்லாம் இருக்கும், ஆகாமியம் என்ன ஆகும், கீழே விழுந்துரும். ஆகாமியம் கீழே விழும் பொழுது அந்த ஆகாமியமே உங்க பிராரப்தத்துக்கு உரமா மாறிடும். ஆகாமியத்துல வீணா போயிட்டு இருந்த சக்தி என்னவா மாறிடும், பிராரப்தத்துக்கு உரமா மாறிடும். இது ஒரு ஆழமான மிஸ்டிக்கல் ப்ராசஸ். இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதுக்கு மேல நீங்க டெக்னிக்கல் நாலேஜ் உங்களுக்கு தேவைன்னு அவசியம் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். நான் பல நேரத்தில் டெக்னிக்கல் நாலேஜ் கொடுக்கறத குறைச்சிருவேன். டெக்னிக்கல் நாலேஜ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வராம இருந்தா அகங்காரம் பிடிச்சவங்களா மாறிடுவீங்க. அதை விட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டெக்னிக்கல் நாலேஜ் கம்மியா இருந்தா என்ன ஆவீங்க, ஜீவன் முக்தரா வாழ்வீங்க. வேற வழி இல்லை, எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணுன்ற சிலதை மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது நீங்க கோஆபரேட் பண்றதுக்கு, உங்களை இன்ஸ்பயர் பண்றதுக்கு மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்றேன். மற்றபடி எக்ஸ்பிளைன் பண்ணாம ஆழமான மிஸ்டிக்கல் ப்ராசஸை எக்ஸ்பீரியன்ஸா பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு செஷனுக்குள்ள ஆழ்ந்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையோட பல ஆசைகள், பல டெசிஷன்ஸை ரீதிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ரீஎவாலுவேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பல அடிக்ஷன்ஸ் காணாம போகும். நீங்க நினைப்பீங்க எப்படி இதெல்லாம் நடக்குது, எப்படி காணாம போகுதுன்னு. மிராக்கிள் ஒண்ணும் இல்லை, உங்களுடைய ஆழமான அன்கான்ஷியஸ் டீப்பர் கான்ஷியஸ் பார்ட்டெல்லாம் அவேர்னஸால லிட் ஆகுது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில கல்பதரில் ஒரு டிவோட்டி வந்திருந்தார். அவர் சொன்னாரு, சாமி 17 வருஷமா எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அது என்னன்னா, ராத்திரி 2 மணி ஆச்சுன்னா எந்திரிச்சு குடிக்கணும், தண்ணி இல்லை, தண்ணி தான். 2 மணி ஆச்சுன்னா எந்திரிச்சு ஒரு 2 பாட்டில் குடிச்சேன்னா தான் 4 மணிக்காவது தூக்கம் வரும். 17 வருஷமா இந்த ப்ராப்ளம். ராத்திரி 10 மணிக்கு படுத்துட்டேன்னா கூட 2 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 4 பாட்டில் வீட்லயே வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். 2 பாட்டிலாவது குடிச்சிட்டு படுத்தேன்னா தான் தூக்கம் வரும், அப்பதான் படுக்க முடியும் சாமி. அவர் சொன்னாரு, ஒரே ஒரு தரம் தான் கல்பதர் அட்டன் பண்ணேன், என்ன ஆச்சுன்னே தெரியல, என்ன மந்திரம் சாமி போட்டீங்க, மறந்து போயிருச்சு அப்படின்றார். நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு குடிக்கணும்னு தோணி என்னை கட்டுப்படுத்திக்கிறதெல்லாம் கூட இல்ல சாமி, தோணவே மாட்டேங்குது, என்ன பண்ணீங்க, என்ன மந்திரம் போட்டீங்கன்னு கேட்கிறாரு. வேற ஒண்ணும் இல்ல, உங்க அவேர்னஸோட டெப்த் ஆழமாயிடுச்சுன்னா, உங்களுடைய கான்சியஸ்னஸ் உயரமாயிருச்சுன்னா, உங்களை அறியாமலே பல விஷயங்கள் மாறத் துவங்கிவிடும். அதனால உங்களுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் கொடுக்கறத விட எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதா சாமி விரும்புறேன். நான் என்ன எதுக்காக அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றேன்னா, நான் என்ன செய்ய சொல்லணும், நீங்க செஞ்சு கோஆபரேட் பண்ணணும் எனக்கு, அதுக்காக தான், அவ்வளவுதான். இப்போ உங்க சைட்ல இருந்து எனக்கு என்ன கோஆபரேஷன் வேணும்னா, இந்த டெக்னிக்குள்ள நுழையிறதுக்கு நீங்க 2 ஸ்டெப் பண்ணணும். முதல்ல ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னா, உங்களுடைய உணர்வை, கான்சியஸ்னஸை பிராண சரீரத்துக்குள்ள அனுப்புறேன் அப்படின்னா உங்க லாஜிக்கை தாண்டி எடுத்துட்டு போறேன். ஒரு மந்தமா ஒரு, இப்ப எல்லாம் இருக்கீங்கல்ல, பொங்கி பெருகிற சமாதி, உங்களுடைய லாஜிக்கை தாண்டின ஒரு அவேர்னஸ்க்குள்ள எடுத்துட்டு போறேன். நீங்க என்ன பண்ணணும்னா, எவ்வளவு மெதுவா முடியுமோ அவ்வளவு மெதுவா உள்வாங்க, சுவாசத்தை உள்ளிழுங்க. எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை உள்ளேயே நிறுத்துங்க. எவ்வளவு மெதுவா முடியுமோ அவ்வளவு மெதுவா சுவாசத்தை வெளியேற்றுங்க. வெளியேற்றின பிறகு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை உள்ளிழுக்காம வெளியிலேயே நிறுத்துங்க. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. உங்க சுவாசம் 4 ஸ்டெப், உள்ள போறது, உள்ள நிக்கிறது, வெளியில வர்றது, வெளியில நிக்கிறது. இந்த 4 ஸ்டெப்பும் எவ்வளவு நீளமா முடியுமோ அவ்வளவு நீளமா பண்ணுங்க. எவ்வளவு மெதுவா உள்ள இழுக்குமோ இழுங்க, உள்ளே நிறுத்துங்க. எவ்வளவு நேரம் உள்ள நிறுத்த முடியுமோ, இதுக்கு மேல நிறுத்தவே முடியாதுன்னு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அப்ப கூட நம்ம ஒரு 2 செகண்ட் எக்ஸ்ட்ரா நிறுத்துங்க. அதுக்கு மேல எவ்வளவு மெதுவா முடியுமோ அவ்வளவு மெதுவா வெளியேற்றுங்க.
வேகமா விடாதீங்க, மெதுவா வெளியேற்றுங்க. வெளியேற்றின பிறகு வெளியிலேயே சுவாசத்தை நிறுத்தி எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வெளியிலேயே சுவாசத்தை நிறுத்துங்க, உள்ள இழுக்காம. இதை நீங்க செய்யும் பொழுது என்ன ஆகும், உங்களை எல்லாருடைய கான்சியஸ்னஸோட கிளச்சை பிடிச்சி அந்த கியரை மாற்ற முடியும். ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து செகண்ட் கியருக்கு மாத்துற மாதிரி ஸ்தூல சரீரத்திலிருந்து பிராண சரீரத்துக்கு மாற்ற முடியும். உங்களுடைய உணர்வை ஆழ்ந்த உணர்வு நிலைக்குள்ள தள்ளுற. இதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை நின்றுட்டே செய்யணும். ரெண்டு பாதத்துக்கும் இடையில ஒரு 2 அடி இடைவெளி இருக்க மாதிரி நிக்கணும். பேலன்ஸ்டா ஸ்ட்ராங்கா நில்லுங்க. இல்ல மெஷின் சாராமல் வாழுகின்ற இன்ஸ்பிரேஷனா வாழறதே மறந்துட்டோம். தானாவே சுயமாவே எக்ஸைட்டடா, காரணம் இல்லாமலே ஆக்டிவா ஆனந்தமா இருக்கிறத மறந்துட்டோம். இப்ப என்ன பண்ண போறோம் கூடப்பா, கையெல்லாம் இவ்வளவு வேகமா ஏன்பா அசைக்கிறீங்க? இப்ப கையகால அசைச்சு என்ன பண்ண போறோம், விடு விடு விடு. தானாவே அதாவது 24 மணி நேரம் யாரோ ஆடுறதை பார்த்துக்கிட்டே இருந்து தான் ஆடலாம்ன்ற நினைப்பே மறந்து போயிருது. பெரிய ப்ராப்ளம் அது. செருபர லேயர்லயே வாழ ஆரம்பிச்சிடுறோம். 24 மணி நேரம் டிவி பார்த்துட்டே இருந்து என்ன பண்றோம், ஆக்டிவா தான் லைஃப்ல பார்ட்டிசிபேட் பண்ற பழக்கத்தையே விட்டுட்டு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, அந்த சோஃபால உடம்ப சாத்தி வச்சிடுறது, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். அதிகபட்சமா நம்ம ரியாக்ஷன் அந்த முகத்துல வர்ற ஸ்மைல் தான், அவ்வளவுதான். செரிபிரல் லேயர்லயே வாழறோம். ரியாலிட்டியோட வாழற அந்த பழக்கம் அத்து போயிருச்சு. அதனாலதான் சாமி எப்பவும் சொல்லுவேன், தினம் ஒரு 10 நிமிஷம் குதிங்க, ஆடுங்க, ரியாலிட்டியில வாழ்வீங்க. இந்த உலகம் நிஜமாவே இருக்குன்னு தெரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னா எல்லாமே அந்த டிவி பொட்டிக்குள்ளேயே ஓடுதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த உலகம் நிஜமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் கொஞ்ச நேரம் குதிங்க, நீங்களும் கொஞ்ச நேரம் ஆடுங்க, லைஃபோட கலப்பீங்க. முதல் படி, மெதுவாக சுவாசத்தை உள்ளிழுத்து எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் உள்ளே நிறுத்தி, எவ்வளவு மெதுவாக முடியுமோ அவ்வளவு மெதுவாக வெளியேற்றி, எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை உள்ளிழுக்காமல் வெளியிலேயே நிறுத்தி, லங்ஸை எம்டியா நிறுத்துங்க. நிறுத்தி மீண்டும் மிக மெதுவாக சுவாசிக்க துவங்குங்கள். இதையே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டு இருங்க, இதே சைக்கிளை. இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பு, உங்களை அறியாமலே பார்ப்பீங்க, உங்களுடைய இந்த கற்பனா சக்தி, இமேஜினேஷன், டிசையர் எனர்ஜி அவேக்கன் ஆயிடும். நம்மளுக்குள்ள அந்த இச்சா சக்தின்னு இருக்கு, அது உயிர்ப்பி அவேக்கன் ஆயிடும். என்னென்ன ஆசையெல்லாம் நீங்க இப்ப எழுதியிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் ரியாலிட்டியா பண்ணி பாருங்க. வீடு வேணும்னு நினைச்சீங்கன்னா பெரிய வீட்டோட வாழுங்க. உங்க சொர்க்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உருவாக்கி பாருங்க.
அப்ப என்ன, உடம்பு மனசும் அதோட சேர்ந்து மூவ் ஆகும். அந்த பொங்குற சக்தியில உடம்பு மனசும் இயங்கும். என் உடம்பு மனசும் எப்படி இயங்கினாலும் இயங்க அனுமதிங்க. உங்களுக்குன்னு ஒரு சொர்க்கத்தை உருவாக்கி வாழ்ந்து பாருங்க. திடீர்னு பாப்பீங்க, நீங்க எழுதுனது 50 ஆசைகள் இருக்குன்னா ஒரு 4-5 ஆசைகளை மட்டும்தான் திரும்ப திரும்ப மனசு வந்து அண்டும். மீதி 30-40 ஆசைகள் தானாவே விட்டு போயிடும். நீங்க நினைச்சாலும் என்ன, ஆச்சு இதெல்லாம் விடப்பா, வேணாம்ப்பா, வேணாம் விடப்பா அப்படின்னு தானாவே அவைகள் அந்த ஆசைகளுக்கு உங்க மேல இன்ஃப்ளூயன்ஸே இருக்காது. யூஸ்வலா நீங்க மனசை அடக்குவீங்க, மனசு ஓடும் ஆசை பின்னாடி. இப்போ நீங்க உங்க மனசை ஆசை பின்னாடி ஓட சொல்லுங்க, தானா அடங்கி உட்காந்துரும். நீங்களே பாப்பீங்க, என்னடா இது, நான் போக சொல்றேன் நகர மாட்டேங்குது. அந்த உள்ளுக்குள்ள இந்த அவேர்னஸ் பொங்கும் பொழுது ஆகாமியம் உங்கள் மேல இருக்கிற வலுவை இழந்து விடும். நீங்க அவேர் ஆகாத வரைக்கும் தான் ஆகாமியம் உங்க மேல விளையாடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில கூட உங்களுக்கு கீழே வேலை செய்யற உங்களுடைய அசிஸ்டன்ட் உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறான்னு நீங்க அவேர்னஸ் ஆகாத வரைக்கும் தான் விளையாடிட்டு இருப்பான். அந்த அவேர்னஸ் வந்தா என்ன ஆகும்? அவன் ஓடி போயிடுவான். மனம் உங்க வேலைக்கார மாதிரி. நீங்க அவேர்னஸ் இல்லாம இருக்கிறதுனால ஆகாமியத்தை காமிச்சு காமிச்சு உங்களை மிரட்டிட்டு இருக்கு, பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கு. உங்க மனம் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கு. இது இல்லைன்னா அது இல்லாம போயிடும், அது இல்லைன்னா உன் வாழ்க்கை போயிடும், அது இல்லைன்னா சரியா போச்சு, முடியாது முடியாது முடியாதுன்னே உங்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கு உங்க மனசு. இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டா காணாம போயிடும். என்னென்ன ஆசைகள் இருக்கோ எல்லாத்தையும் நிஜமா பாருங்க, வாழ்ந்து பாருங்க. திடீர்னு பார்ப்பீங்க, ஆகாமியங்கள் தானாகவே வரும், பிராரப்தம் தானாகவே பலம் பெறும். அது மட்டும் இல்லாம இந்த ப்ராசஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் நடத்துறதுனால ரொம்ப ஆழமா உங்களுக்குள்ள நடக்கும். நான்றது வந்து அகங்காரத்துக்காக சொல்றதுல நேத்தே சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு டாக்டர் டாக்டர்னு சொல்லிக்கிட்டாகணும், லாயர் லாயர்னு சொல்லிட்டாகணும், அதுல ஒன்றும் ப்ரைடு ஒன்றும் இல்லை. அதனால வேற வழி இல்லாம நான் என்ன பண்றது உங்களுக்கு சொல்லி ஆகணும். அதனால நேச்சுரலாக நான் அவதார புருஷன், அதனால தான் சொல்றேன். அதனால இதுல ஒன்றும் ப்ரைடு ஒன்றும் இல்லை. ஆழமா புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக சொல்றேன்னா, ஒரு டாக்டர் டாக்டர்னு ஏன் சொல்லிப்பாரு? நான் நல்ல டாக்டர்ப்பா, நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு ஏன் சொல்லுவார்? கொடுக்குற மருந்தை ஒழுங்கா சாப்பிடப்பா, குப்பைத்தொட்டியில் போட்டுறாதுன்றதுக்காக. ஒரு லாயர், நான் ஒரு பெரிய சீனியர் லாயர், எனக்கு எல்லாம் தெரியும் ஏன் சொல்லுவார்? கரெக்டாக அந்த ஒப்பீனியனை ஃபாலோ பண்ணுப்பா, கண்டபடி நீ வேற ஏதாவது பண்ணி வச்சுட்டு வராத, என்னால் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றதுக்காக சொல்லுவார். அதே மாதிரி ஒரு அவதார புருஷன் ஏன் சொல்றேன்னா, வேற ஒன்றும் இல்லை, ஆழ்ந்து முழுகுங்க, மேலே வந்துடலாம் அப்படின்றதுக்காக தான். இதுல ஒன்றும், இது என் ப்ரொஃபஷன், அதை சொல்றேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுல ஒன்றும் ப்ரைடெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளைமும் இல்லை, ப்ரைடும் இல்லை. இது என்ன சொல்றது, ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாக உண்மையை சொல்றேன். உள்வாங்கி முழுகுனீங்கன்னா போதும். இதுல வேற ஒன்றும் ப்ராசஸ்க்குள்ள நுழையலாம். கண்களை கட்டி எழுந்து நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள். இரண்டு பாதங்களுக்கும் இடையில் இரண்டடியாவது இடைவெளி இருக்குமாறு நில்லுங்கள். கைகளை கட்டாமல் கோர்க்காமல் தளர்வாக நில்லுங்கள். சுவாசத்தை உள்ளேயே நிறுத்துங்கள். உள்ளிழுத்து எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை உள்ளேயே நிறுத்தி, எவ்வளவு மெதுவாக முடியுமோ அவ்வளவு மெதுவாக வெளியேற்றி, எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை உள்ளிழுக்காமல் வெளியிலேயே நிறுத்துங்கள். இதையே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்யுங்கள். எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் உள்ளேயே நிறுத்துங்கள். மிக மெதுவாக சுவாசத்தை வெளியேற்றுங்கள். சுவாசத்தை வெளியேற்றிய பின் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் மீண்டும் சுவாசத்தை உள்ளெடுக்காமல் வெளியிலேயே நிறுத்தி வையுங்கள்.